இன்று மத்ஸ்ய ஜெயந்தி நன்னாள். எப்படி மீனாக வந்து எம்பெருமான் வேதங்களை காப்பாற்றினாரோ அதே போல ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவார் என்பதாக பல ஸ்ருதியை கொண்ட பாகவதத்தில் கூறப்பட்டுள்ள மத்ஸ்ய ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல ஒரு முறை கேட்க போறோம். முடிந்தவர்கள் கூடவே சேர்ந்து பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் மனமுருகி உங்களுடைய கஷ்டங்களை எம்பெருமானுடைய திருவடிகளில் சமர்ப்பித்துவிட்டு ஒரு முறை கேளுங்கள். எப்பேற்பட்ட கஷ்டமும் நீங்கும். ஸ்ரீ மத்ஸ்யஸ்தோத்திரம். நூனம் தம் பகவான் சாட்சாத் ஹரிர்நாராயணோ வ்யயः அனுக்ரஹாய பூதானாம் தத்சே ரூபம் ஜலௌகசாம். நமஸ்தே புருஷஸ்ரேஷ்ட ஸ்தித்யுத்பத்யப்யயேஸ்வர பக்தானாம் நః பிரபன்னானாம் முக்யோ ஹ்யாத்மகதிர்விபோ. சர்வே நீலாவதாராஸ்தே பூதானாம் பூதிஹேதவः. ஞாதுமிச்சாம் யதோ ரூபம் யதர்த்தம் பவதாத்ருதம். ந தே ரவிந்தாக்ஷபதோபசர்ப்பணம் ஷா பவேத் சர்வசுஹృத்ப்ரியாத்மனः. யதேதரேஷாம் ருதுகாத்மனாம் சதாம் இதீதృశோ யத்வபுரத்புதம் ஹினः. இதி ஸ்ரீமத்பாகவதே மகாபுராணே சதுர்விம்சதிதமாத்யாயே மத்ஸ்யஸ்தோத்திரம் சம்பூர்ணம். எப்படி மீனாக வந்து வேதங்களை ரட்சித்து ஜனங்களை ரட்சித்தாரோ அதே போன்று எனக்காக என்னுடைய கஷ்டங்களை நீக்க வந்து அருள்வாயாக என்பதாக இந்த ஸ்தோத்திரங்களுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமானது. வெறும் நான்கே நான்கு ஸ்லோகங்கள் தான். இன்றைய தினம் அனைவரும் கட்டாயம் பாராயணம் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் ஒரு முறை கேட்க வேண்டும். தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தியோட சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.